Hi Viji organic garden. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற ஸ்வீட் லெமன் செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க ஸ்வீட் லெமனோட பூக்கள் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பூ. இந்த பூ எந்த அளவுக்கு நல்லா கொத்து கொத்து அழகாக வச்சுருக்கோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா பிஞ்சுகளும் நிறைய வைக்குங்க, நிறைய காய்களும் வைக்கும். இந்த லெமன் செடிக்கு பார்த்திங்கன்னா சாத்துக்குடி, லெமன், ஆரஞ்சு குடும்ப வகையை சார்ந்தது தாங்க இந்த ஸ்வீட் லெமன் செடி. அதனால் அதனுடைய பூக்களும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு பூக்கள் இருக்கோ அதே மாதிரி தாங்க காயும் கொத்து கொத்தாக வைக்குங்க. எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு பாருங்கள், நிறைய காய்கள் வச்சுருக்குங்க. இந்த செடி வாங்கி வச்சு 3 மாதத்துலேயே பூக்கள் வச்சு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளருங்க இந்த செடி. நல்லா வெயில் படுற மாதிரி வைக்கணுங்க இந்த செடியை. இந்த செடிக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நிறைய ஊற்றக்கூடாதுங்க. நம்ம தண்ணி நிறைய ஊற்றினோம்னா வேர் அழுகல் நோய் வருங்க. இந்த ஸ்வீட் லெமன் செடி மாடி தோட்டத்தில் வைக்கிறப்ப 5 அடி வரைக்கும் வளருங்க. அதே வீட்டு தோட்டத்தில் வச்சோன்னா 8 அடியிலேருந்து 15 அடி வரைக்கும் வளருங்க. இந்த பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் லெமனை அப்படியே தோலோடவே சாப்பிட்லாங்க. அந்த தோல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குங்க. இந்த தோலில் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால இந்த பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்வீட் லெமன் செடியில் நிறைய பூக்கள் நிறைய காய்கள் வைக்கணும்னா வாரம் ஒரு முறை தேமூர் கரைசல் கொடுக்கணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன் அமிலம் கொடுக்கலாம், நீம் ஆயிலும் ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால பூக்கள் நிறைய வைக்கும், காய்கள் நிறைய வைக்குங்க. இதனுடைய பழமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் லெமனில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட் லெமன் செடி வாங்கி வைங்க, ரொம்ப சூப்பராக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.